ரீல்ஸுக்கு துட்டு வாங்குற உங்களை நாங்க ஏன் நம்பணும்? சமூக ஊடகங்கள்ல பல இன்ஃபுளுயன்சர்ஸ் டிவிகேவை புகழ்ந்து பேசுறத கவனிச்சிருக்கீங்களா? ஏன் அவங்க அப்படி செய்யறாங்கன்னு ஒரு தடவை கேட்டிருக்கீங்களா? உண்மையா இருந்தா பேமெண்ட் எதுக்கு? இப்போ அரசியல் மேடையில நடக்கல, மொபைல் ஸ்கிரீன்ல நடக்குது. கிரவுண்ட்ல எல்லாம் பேச வேணாம், இன்ஸ்டாகிராம்ல பேசினா போதும். இங்க டிவிகே இன்ஃபுளுயன்சர்ஸ்க்கு வாழ்க்கை இப்படித்தான் போகுது. Dialogue ready, caption ready, hashtag ready. நீங்க எமோஷன் மட்டும் காட்டுங்க. இதை ஃபார்வர்ட் பண்ணு, எல்லா ரீல் கண்டென்ட்டுக்கும் காப்பி பேஸ்ட் பண்ணு. ஒரே டேக்லைன் போதும். தமிழ்நாட்டை அவங்க சீரழிச்சிட்டாங்க, மாற்றம் வரணும். வீடியோ முடிச்சதும் இப்படி சொல்லணும், ஓகே ப்ரோ, அப்லோட் பண்ணிட்டு பேமெண்ட் வந்தாச்சு. டயலாக் சேஞ்ச் பண்ண வேணாம், காப்பி பேஸ்ட் போதும். ஆனா தமிழ்நாட்டு மக்கள் சொல்றது என்னன்னா, அண்ணா எல்லா ரீல்லையும் ஒரே டைலாக், ஒரே கோபம், ஒரே கண்ணீர். இது மக்கள் குரலா இல்ல ப்ரொமோஷனா? இது புரட்சி இல்ல, இது பெய்ட் கேம்பெயின். இது உண்மை இல்ல, இது ஸ்கிரிப்ட். இது அரசியல் விழிப்புணர்வு இல்ல, இது டிஜிட்டல் ஏமாற்று. டிவிகே போடுற ரீல்ஸ உங்க மாதிரி தற்குறிகள் நம்பலாம், ஆனா தமிழ்நாட்டு மக்கள் நம்ப மாட்டாங்க.